ஆழியா, இப்போ வரப்போகிற கராத்தே மாஸ்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, சரியா? உன் சேட்டையெல்லாம் அங்கே காமிக்காத, அடிச்சிருவார் அவரு.
என்ன இவ்வளோ பில்டப்பாக இருக்கு?
ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணலாம் மாஸ்டர். மாஸ்டர், இவ தான் ஆழியா.
சண்டைக்கு வரவங்க பேரை சொல்லிட்டா வருவாங்க, அதெல்லாம் தேவையில்லை. எப்பவும் நம்ம அலர்ட்டாக இருக்கணும். நீங்கள் மேலே போய் வார்ம் அப் பண்ணுங்க, நான் வரேன்.
Okay master.
ம். ஆமா ஆமா, ஐயோ முடியலையே.
என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு மாஸ்டர் காணும்? ஆ வராரு. என்ன இவர் இப்படி நடக்கிறாரு?
என்னடா வெயில் இப்படி கொளுத்துது?
இவருக்கே யாராவது நடக்க சொல்லி கொடுக்கணும் போல. ஆனால் இவர் நம்மளுக்கு கராத்தே சொல்லி கொடுக்க போறாராம். ஐயோ மாஸ்டர் வந்துட்டார்.
என்னடா படிக்கட்டு பழனி படிக்கட்டு மாதிரி இருக்கு. ம் ம் ரெடியா?
மாஸ்டர் ஸ்டார்ட் பண்ணலாம் மாஸ்டர்.
ஒரு நிமிஷம் இருமா. ஆமா, வயசான காலத்தில் ஏன்டா இப்படி பண்ண வைக்கிறீங்க? ம்
Master already half an hour ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ அப்படியே கீழே இறங்கி போனீங்கன்னு வைங்க, ஹாஃப் அன் ஹவர் கிளாஸே முடிஞ்சிடும்.
ம்
அதுக்குள்ளே ஏதாச்சும் சொல்லிக் கொடுங்க.
ம் ஓகே. இப்போ நம்மளை சடனாக யாராச்சும் அட்டாக் பண்ண வராங்கன்னு நினச்சிக்கோ.
அப்படி யார் மாஸ்டர் வர போகிறாங்க? நான் வருவேன்.
சூப்பர். அகில் தான் இப்போ உன்னை அட்டாக் பண்ண வர போகிறான். நீ எப்படி தடுக்க போற?
தடுக்கிறது என்ன மாஸ்டர், நான் இவனை அட்டாக்கே பண்ணுவேன்.
எப்படி?
இப்படி.
Okay, stop. Super.
ஹ ஊ
இந்த ரவுண்ட்ல ஜெயிச்சது ஆலியா. ரவுண்ட் 2.
ஊ கை கொடு. ம்
ஸ்டாப்.
ஓ
இந்த ரவுண்ட்ல அகில் தான் ஜெயிச்சது.
ஏ
சூப்பர். இதுதான் ஃபைனல் ரவுண்ட். இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வின். Okay, round 3.
okay. ஓ ஆய் இந்தா இந்தா.
ஏய் ஏய் ஏய், என்னம்மா? ஏய் ஏய் ஏமா, ஏய் ஏய் இருப்பா. ஏய் ஆமா,
என்ன மாஸ்டர், நீங்களே எங்களை தடுக்காம கீழே விழுந்துட்டீங்க.
என்ன
என்னத்த சொல்லி கொடுக்குறீங்களோ போங்க. பாய் பாய்.
ஆள விடுங்கடா. அம்மா, கண்ணு நாலா மூணா தெரியுதே. ஐயோ, யாரா இந்த கிழிஞ்சவாய் Keerthy Suresh?
மாஸ்டர், oh my master. Master, பசங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்களா? கத்து தரேன்னு அடிச்சு கிடிச்சு வச்சிடாதீங்க. என் குழந்தைங்கள நான் பூ போல வளர்த்துருக்கேன்.
பூ போலையா? ஏ, நான் அவங்கள அடிக்கல, அவங்க. அம்மா, ஐயோ முதுகு வலிக்குதே, நிமிர கூட முடியாது போல இருக்கே. கராத்தே சொல்லித்தர வந்தேன்ன கந்தல் கந்தலா கிளப்புறீங்களா?
ம் ஆ.
இதுல மூமெண்ட் வேற. ஆமா, ஆ வலிக்குதே.